இப்போ வந்து உங்கள் மாவீரன் மஞ்சள் படை சார்பாக இன்னைக்கு வந்து பொங்கல் பரிசு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் திமுக ஆட்சியில் வந்து உங்களுக்கு ரேஷனில் வந்து ஒரு பரிசு பொருள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு இதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது? அவங்க கொடுக்குறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? இவங்களுக்கு கொடுக்குறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மட்டும் பதிவு.
ரொம்ப நன்றிங்க பொங்கல் பரிசு கொடுத்ததுக்கு, வந்ததுக்கு. நாங்கள் பொங்கல் இதில் கொடுத்த பொங்கல் வெல்லம் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதில் வெல்லம்லாம் கொடுக்கவே இல்லை. எங்களுக்கு 1000 ரூபா பணம்லாம் எங்களுக்கு வரவே இல்லை. வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கும். இது யாரோ இவர் வீடு தேடி வந்து எங்களுக்கு இந்த பொங்கல் பரிசு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மாவீரன் மஞ்சள் படைக்கு ரொம்ப நன்றி.
அதாவது அரசாங்கம் வந்து பொங்கலுக்கு வந்து பரிசு பொருள் கொடுக்குறாங்க. கொடுத்தாலும் வந்து அதில் வந்து அரிசி 1 கிலோ கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அந்த அரிசி 1 கிலோ வச்சு வந்து மக்கள் வந்து பொங்கல் பொங்கிட முடியாது. இப்போ இங்கே மஞ்சள் படையில் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, 1 கிலோ அரிசி, 1 கிலோ வெல்லம், முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாமே அந்த பொங்கலுக்கு என்ன தேவையோ எல்லாமே ஒரு செட்டு அப்படியே வழங்கியிருக்கோம். அதோட சேர்த்து கரும்பும் வழங்கியிருக்கோம். இல்லை, நாங்கள் வந்து இதை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பாமகவில் இருக்கும்போது பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அதுலேருந்து வந்து இப்போ நான் மஞ்சள் படையில் மாவீரன் குரு பையன் கனலரசன் கூட பயணிக்கிறேன். நமது மணலேரி கிராமத்திற்கு நம்ம அதாவது நமது சமுதாயத்தினுடைய வளர்ச்சி வந்து அதாவது இன்னும் நம்ம முன்னேறவே இல்லை. அதாவது பாருங்களேன், நம்ம எதுவுமே அதாவது அப்படியே தான் இருக்கிறோம். இன்னும் எல்லா சமுதாயமும் முன்னேறி சென்று போயிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம வந்து ஒருத்தரை நம்பி போனோம், அது சரியா வரல. இனிமேல்ட்டு நம்ம காடு வெட்டியாருடைய அதாவது அவருடைய ஒரு ரத்தம், காடு வெட்டியார் ரத்தம் நம்ம முன்னாடி, காடு வெட்டியார் வந்து நம்ம இறந்துட்டாருன்னு நினைக்கக்கூடாது. நம்ம முன்னாடி அவருடைய ரத்தம் வந்து நின்றுட்டு இருக்காரு. கனலரசன் அவர்கள் சோழ மன்னன். அதாவது என்ன இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பையனும், அதாவது ராஜராஜ சோழனுடைய பையன் வந்து ராஜேந்திர சோழன், அவர் பாத்தீங்கன்னா அப்பாவோட பயங்கரமா அவர் வெற்றி பெற்றாரு. மாவீரன் அலெக்சாண்டர் அவர் பையன் வந்து அவங்க அப்பாவோட பயங்கரமா வெற்றி பெற்று முன்னுக்கு வந்தாரு. அது மாதிரி நமது மாவீரனை விட நமது இரண்டாம் மாவீரன் கனலரசன் அவர்கள் அப்பாவை விட அரசியல் நன்றாக செய்வார் என்று கூறிக்கொண்டு நமது தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு, தமிழ் பொங்கல் தமிழர் திருநாளை முன்னிட்டு அவர் நமது தமிழகத்திலே அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார் வருகின்ற தேர்தலில் என்று கூறி உங்களுக்கெல்லாம் தலைவர் அவர்களையும் மாவட்ட செயலாளர் உடையார்பாளையம் குமார் அவர்களையும் வருக வருக என்று கூறி விடைபெறுகிறேன். தங்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்க வந்துள்ளார்கள். பரிசு பொருட்களை வழங்கி செல்லுமாறு கேட்டுக்கொண்டு நம்ம அதாவது தலைவருக்காக நம்ம அவர் பின்னாடி போனோம்னா நம்ம நல்லா இருப்போம்.
சரிங்களா? என்ன சொல்லி சொல்ல மாட்டேங்கிறீங்க? இனிமேல் அவருக்கு எப்படி அப்பாவுக்கு எப்படி நம்ம ஆதரவு கொடுத்தோமோ அதே மாதிரி நம்ம அவருக்கு ஆதரவு கொடுத்து நம்ம பின்னால செல்லணும்னு கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
மாவீரன் மஞ்சள் படை மணலேரி கிராமத்தின் எனது உயிரினும் மேலான சொந்தக்காரர்களே, இங்கு
கூடியிருக்கும் மாவீரன் மாவட்ட பொருளாளர்
மாவீரன் மஞ்சள் படையின் திரு அண்ணன் நாகமுத்து அவர்களே, மாவட்ட
செயலாளர் சூரியமணல் குமார் அவர்களே,
மாவட்ட தலைவர் அண்ணன் மகேந்திரன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் திரு சதீஷ் அவர்களே, அனைவருக்கும் வணக்கத்தையும் இந்த சிறப்பான கூட்டத்தை கூட்டிய உங்களுக்கு எனது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த கிராமத்துல நம்ம மக்கள் இன்னைக்கு காடு வெட்டியார் வந்திருப்பாங்க இந்த கிராமத்திற்கு. அதுக்கப்புறம் நானும் ஒரு 2-3 தடவை வந்திருக்கேன். எப்படியும் என்னை பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்கம்மா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? முதல்ல நான் கேட்கிற விஷயம், நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரி. இன்னைக்கு நேற்று நைட்டு மாவட்ட தலைவரும் மாவட்ட செயலாளரும் என்னை தூங்க விடல. நேற்று நாங்கள் சென்னையில இருந்தேன். காலையில உங்களை வந்து பார்க்கணும், இன்னைக்கு இந்த அன்பு உங்களுக்கு கொடுக்கணும், வந்து இதை நான் செஞ்சு கொடுக்கணும், இங்க நான் நின்று செய்யணும் அப்படின்றதுக்காக எனக்கு போன் மேல போன் போட்டு நான் வந்தேன்.
அதுவும் நான் நைட்டு விடிய காலையில விடிய
காலையில ஒரு 5 மணிக்கு தான் இங்க நேரா குளிச்சுட்டு இன்னைக்கு
வந்தேன். நம்ம கிராமத்துக்கு தான் வந்திருக்கேன். பொங்கல் அதுமா.
முதல்ல என்னுடைய வீட்டுல பொங்கல் கொண்டாடுறதை விட என் சொந்தமாகிய உங்களோட இந்த பொங்கல் அன்னைக்கு நான் கொண்டாடுறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தலைவர் எப்படி நமது இன பெண்கள் காதலுக்காக போராடினாரோ அதே மாதிரி நம்ம சமுதாய மக்களுடைய வளர்ச்சிக்காக, கல்வி வளர்ச்சிக்காக, விளையாட்டு ரீதியான வளர்ச்சிக்காக, தொழில் ரீதியான வளர்ச்சிக்காக எனது உயிருள்ள வரை மாவீரன் எப்படி போராடினாரோ அதே வழியில நாங்களும் போராடுவோம். உங்களுக்கு ஒண்ணுதான், நாங்க சும்மா இருக்க மாட்டோம்.
அதுவும் நம்ம மணலேரி கிராம மக்களுக்கு
எந்த ஒரு பிரச்சனைனாலும் அங்க முதல் ஒலிக்கின்ற ஒலி வந்து மாவீரன் மஞ்சள் படையோடைய ஒலியா தான் இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். நம்ம தாய்மார்கள்ட்ட நான் கேட்டுக்கிற விஷயம்
ஒண்ணுதான். இன்னைக்கு ஒரு வீடு வந்து ஒரு வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா அது நம்ம தாய்மார்களுடைய கையில தான் இருக்கு.
ஒரு பிள்ளை எப்படி வளரணும், ஒரு பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்றத அந்த வீட்டு ஆம்பளைங்க பண்ண போறது இல்ல. அந்த வீட்டுல இருக்கிற பெண்களும் தாய்மார்களும் தான் இன்னைக்கு ஒரு பிள்ளைய வளர்க்கறது. ஒரு ஆண் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா ஒரு பெண் சரியா இருந்தா ஒரு வம்சமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க தான் இன்னைக்கு இந்த சமுதாயத்துல பெண்களை வந்து தெய்வமா கும்பிடுற ஒரு சமுதாயம் நம்ம சமுதாயம். அப்படி இருக்கும்போது நமது அடுத்த தலைமுறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து, நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்து நீங்க தான் இன்னைக்கு ஒரு ஆலமரமா கொண்டு வந்து நிறுத்தணும். உங்களுக்காக எந்த பிரச்சனைனாலும் நிக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். இந்த இடத்துல நம்ம மக்கள் அனைவரும் கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த தை திருநாள் மற்றும் பொங்கல் நிகழ்ச்சிக்காக அன்பளிப்பு கொடுக்க என்னை அழைத்த மாவட்ட பொருளாளர் திரு நாகமுத்து அவர்களே, மாவட்ட செயலாளர் பினுகுமார் அவர்களே, மாவட்ட தலைவர் மகேந்திரன் அவர்களே, அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இப்போ வந்து அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு கொடுத்துருக்காங்க. அது அந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்களா?
இல்ல, பயனுள்ளதா இருக்குங்களான்றதை தாண்டி இந்த திட்டம்ன்றதே வந்துட்டு வறுமையில இருக்கிற வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு அரசாங்கத்தால ஏதோ ஒரு உதவி செய்யணுன்றது தான் இதோடைய இலக்கு. அது யாரு கொடுத்தாலும் நல்லதா இருந்தா அது பாராட்ட வேண்டிய விஷயங்கள் தான்.
இப்போ வந்து அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடி காரணத்தினால ரேஷன் கடையில் 2 பொருளை வந்து நிப்பாட்ட போகிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவா?
இதுல என்னுடைய கருத்து என்னன்னா, அரசாங்கத்துல நிதி பத்தலன்னு சொன்னா இதெல்லாம் வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா தெரியல. அதுக்கு வந்து அப்படி நிதி பற்றாக்குறை இருந்தாலுமே மக்களுடைய அடிப்படை தேவைகள்ல தான் கை வைக்கணும்ன்றது அவசியம் இல்லை. அதை சரி செய்யறதுக்கு வேற துறைகள்ல வந்து அவங்க ஒரு சில விஷயங்களை மாற்றம் செய்யலாம். அதுதான் என்னுடைய கருத்து.
வரக்கூடிய தேர்தலில் வந்து மீண்டும் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குமா?
வெற்றி பெறுமா தோல்வி பெறுமான்றதை தாண்டி பாஜக வந்து இந்த தடவை பெருவாரியான வாக்கு வித்தியாசங்களை எல்லாருக்கும் தெரியப்படும்.
இப்போ அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு உங்களுடைய பார்வைக்கு?
ஒரு நல்ல யங்ஸ்டர், ஒரு நல்ல லீடர், அவருடைய ஃபீல்டு ஒர்க் இன்னைக்கு பாஜக வந்து திரு அண்ணாமலை அண்ணன் அவர்களை வந்து நல்லா செதுக்கிக்கிட்டு இருக்காங்க ஒரு அரசியல் தலைவரா. அவங்கள மாதிரி நல்லா படிச்ச ஒரு ஆட்கள் வர்றது மிக உண்மையாலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான்.
இப்போ நடக்கக்கூடிய திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான விஷயங்களை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா?
இல்லை, எல்லா அரசாங்கத்திலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்க தான் செய்யும், நல்லது கெட்டது இருக்கும். அதுல மக்களுக்கு செஞ்சாங்களா செய்யலையான்னு பார்த்தா அப்படி எந்த அரசாங்கமுமே மக்களுக்கு ஏதோ ஒரு குறைகளை வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து நம்ம மிகைப்படுத்தி பேசாம அவங்க என்ன நல்லது செஞ்சிருக்காங்கன்றதை வேணா நம்ம வந்து பாராட்டி.
எங்களுக்கு அரியலூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். எங்களுக்கு வந்து உடனடியாக வந்து வன்னியர் இடஒதுக்கீடு வந்து வழங்க வேண்டும்னு நான் கோரிக்கை எடுக்கிறேன். ரொம்ப எங்களுக்கு வன்னியர் இடஒதுக்கீடு வந்து கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் பிள்ளைங்களுடைய காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால எங்கள் வன்னியர் இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால அரியலூர் மாவட்ட மஞ்சள் படை சார்பாக கொஞ்சம் நான் வலியுறுத்துகிறேன்.